ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி ரேவதி ரெண்டு பேரையும் கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. சாமிக்கு வேண்டுதல் பண்ணுற மாதிரி நாக்கில் அழகு குத்திட்டு முகத்தில் மஞ்சள்லாம் போட்டுட்டு தன்னை அடையாளம் காண முடியாத அளவுக்கு அபிராமியமாக நின்றுட்டு இருக்காங்க. இது பார்த்து இவங்க மூணு பேரும் என்னம்மா இந்த கோலம் அப்படின்னதும் சாமிக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் சரிம்மா கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு அபிராமி பத்திரிகையை வந்து அபிராமி கிட்ட சாமுண்டீஸ்வரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரேவதியும் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அம்மா என்னம்மா இந்த கோலம் முன்கூட்டியே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு போதும், ஏப்பா சிலம்போ நான் தான் சொன்னேன் அப்படின்னு மயில் சொல்றாங்க. எனக்கு தெரியும்ப்பா சாமுண்டீஸ்வரி அத்தையும் வருவாங்கன்னு, அதனால தான் முன்கூட்டியே அம்மா கிட்ட சொன்னதால இப்படி ஒரு வேஷம் போட்டுட்டு நின்னாங்க அப்படின்னது. எதுக்குமா எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை தெரியுமா அப்படின்னு போதும், என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ப்பா. சரி சரி அந்த சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகம் வந்துட போகுது கிளம்பு அப்படின்னதும் கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா மகேஷ் ரெண்டு பேரையும் தான் காமிக்கிறாங்க. மாயா வந்து நேரா மகேஷ் கிட்ட அந்த பிச்சைக்கார காமெடி பையன் மயில் சொன்ன ட்ரெஸ்ஸை தான் அந்த ரேவதி எடுத்திருக்கா, எனக்கு கோபம் கோபமா வந்துச்சு அப்படின்னு போது, சரி விடு மாயா, அந்த சாமுண்டீஸ்வரி இப்போ அவங்க பக்கத்தான் சாஞ்சி பேசிட்டு இருக்கா அப்படின்னும் போது அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, அந்த மல்லிகா டாக்டர் இருக்கா இல்லையா, அவ தான், அவ எப்ப கண் முழிப்பா எப்ப கண் முழிக்காம இருக்காளோ தெரியலையே, அவ மட்டும் அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொன்னா என்ன ஆகுமோ தெரியலையே, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு போது, இங்க பாரு இந்த கல்யாணம் நடக்கும் வரைக்கும் அதை மல்லிகா டாக்டர் நம்ம பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டா, அதை நான் பாத்துக்கிறேன், நீ அதை பத்தி கவலைப்படாத, இப்போதைக்கு அவளுக்கு கண்ணு தெரியல, அதனால அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து மகேஷ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரா நிரா மாயா கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அந்த கார்த்திக்கும் அம்மா இருக்காங்க, அந்த கார்த்திக்ட அம்மாவை யாருன்னு கண்டுபிடிச்சா ஈஸியா இவன் யாரு இவனோட ஜாதகம் எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா என் புருஷன் ஜெயிலுக்குள்ள போறதுக்கு காரணமா இருந்த அந்த கார்த்தியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போதும், அதாங்க எப்படியாச்சும் சாமுண்டீஸ்வரி வந்து அந்த கார்த்தியா அவங்களோட வீட்டு பையனாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிடுச்சுன்னா கடைசியில அந்த கார்த்தி தான் அந்த ரேவதி கழுத்துல தாலி கட்ட வேண்டியதா இருக்கும். எப்படியாச்சும் நீங்க தான் ஏதாச்சும் பண்ணி அந்த கார்த்தியோட ரகசியத்தை கண்டுபிடிச்சு அவனை வீட்டை விட்டே விரட்டணும் அப்படின்னு போதும், கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இவன் யாரு எங்க இருந்து வந்தான் இவனோட ஜாதகத்தையே நான் கையில் எடுக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு அதிரடியான முடிவெடுக்கிறாங்க சந்திரா. ஸோ எப்படியோ நம்ம கார்த்தியோட அம்மா வந்து யாரு என்ன இதுன்னு கண்டுபிடிச்சா ஈஸியாவே சந்திரா வந்து அபிராமி மூலமே கார்த்தி வந்து யாருன்னு உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. வாங்க வெயிட் பண்ணி